மனசு கொஞ்சம் சோகமா இருந்துன்னு வைங்க, உடனே வெளியே இறங்கிடா, கொட்டி தீத்துட்டேன்னு நினைக்க முடியாது.
இந்த நான் வர்ற அவசரத்தில் க்ரீம் போடாம வந்துட்டேன்.
இந்தாரு, ஏ ஆண்டவரே ஏசப்பா, இவரை பாருங்க, ஆண் அழகன சூப்பரா இருக்குது.
மூஞ்சி இப்படியே நம்ம கேமராவில். என்ன பெட்ஷீட் போல் இருக்கு.
நல்லா இருக்கா? இது என்ன விலை?
இது வந்து 25.
Soft silk. இங்கே பாருங்க, 8 பவுண்டு சாரி, வெறும் 8 பவுண்டு தான். முட்டை பப்ஸுக்கு சட்னி. LONDON THAMIZHACHIயின் அன்பு வணக்கம். ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நான் நல்லா சூப்பராக இருக்கேன். மக்கள் இணை பார்த்தீங்கன்னா சூப்பரான நாள், அடிப்படையான நாள். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் மக்கள் இன்னைக்கு ஒரு ஷாப்பிங் எங்கே London ஊரில் பார்த்தீங்கன்னா பயங்கர மழை, இடி மின்னல் ஓட சேர்ந்த மழை, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், மழையோ மழை,
பயங்கர மழை எங்கள் ஊரில்.
இடிமலை. ஆ
இப்போ வந்து நான் வந்து மீண்டும் வெம்பிளிமா நகரத்துக்கு தான். உங்களை நான் போர் அடிக்க மாட்டேன் மக்களே. அங்கே பார்த்த இடமெல்லாம் நான் காணிக்க மாட்டேன். நான் ஜஸ்ட் பல சாரி ஒரே சேலக்கடையில் முடிஞ்சிருச்சுன்னா நல்லது, ஆனால் முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால் 2-3 சேலக்கடையில் ஏறி இறங்கி நல்ல ஒரு சூப்பரான ஒரு சேலை வாங்கணும். அதுக்கான ஒரு பயணம் தான் இது கேட்டிங்களா? ஏன் நான் வெம்பிளி காமிக்க மாட்டேன்னா, வெம்பிளி வந்து இப்போ நமக்கு தெரியுதா இல்லையோ, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஆளுங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே நம்மளை பார்க்கக்கூடிய வீடியோ பார்க்குறவங்களுக்கெல்லாம் வெம்பிளி பார்த்துபடி ஆயிட்டு
ஆமாம் ஆமாம் ஆமாம். மெட்ராஸில் டி நகர் தெரியுதோ இல்லையா, இப்போ வெம்பிளி எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கும்.
எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆமா, அந்த அளவுக்கு ஆகி வச்சுதுங்க. பாருங்க மழையை பார்த்தீங்களா எப்படி போகுதுன்னு. ஒரு சண்டே ஈவினிங் டைம் தான். ரோடெல்லாம் இன்னைக்கு காலியாக கிடக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு ஸ்கூலும் இல்லை, ஒன்றும் இல்லையா, ஸ்கூல் இருக்கும், ஜாலின்னு இல்லை, வெறிச்சோடி கிடக்கு.
ஊரில் இல்லைன்னா அப்புறம் ஜாலியாக தான் இருக்கும்.
ஸ்கூல் இல்லைனாலே பிள்ளைகளை பார்க்கலன்னா மனசு வந்து அது.
ஆமாம்,
பின்னால என் கோட்டை எப்படி போட்டிருக்காருன்னு பாருங்க. என்னதான் இப்படி போட்டிருக்கீங்க என் கோட்டை?
கோட்டை அப்புறம் கோட்டுக்கு என்ன, கோட்டுக்கு தனியாக அங்கே ஊதுபத்தி சாம்பிராணிலாம் பிடிச்சி அப்படியே எங்கள் பூஜை ரூமில் வைக்கிற வைப்பாங்க.
இல்லை, இருந்தாலும் அது ஒரு நல்ல இதா போட்டிருக்கணும்ல. என்னன்னு கேட்டீங்கன்னா மனசு கொஞ்சம் சோகமா இருந்துன்னு வைங்க, உடனே வெளியே இறங்கிடணும். அதுவும் விண்டோ ஷாப்பிங்னாலே இறங்கிடணும். அது மனசு அப்படியே டப்புன்னு இதாயிரும். அதனால தான் இந்த ஆம்பளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா படிச்சு வச்சுக்கிட்டாங்க. தான் 4 மணி ஆனால் டக்குன்னு வெளியில இறங்கு, நாங்கள் டீ குடிக்க போறோம்னு. ஏன்னா அந்த ஸ்ட்ரெஸ் வந்து அப்படியே கொஞ்சம் ரொம்ப போகாட்டாலும் அட்லீஸ்ட் கொஞ்சமாவது போகும்னு வைங்களேன். ஆனால் பொம்பளைங்களுக்கு அப்படி கிடையாது. உடனே போட்டுக்கிட்டு வீட்டை அப்படியே போட்டுக்கிட்டு உடனே வெளியே இறங்கவும் முடியாது.
இந்த நான் வர்ற அவசரத்தில் க்ரீம் போடாம வந்துட்டேன்.
இந்தாரு, ஏ ஆண்டவரே ஏசப்பா, இவரை பாருங்க, ஆண் அழகன.
மூஞ்சி இப்படியே நம்ம கேமராவில் காமிக்க வேண்டியதாக இருக்குது. வேறு க்ரீமாக போட வந்துட்டு.
நான் என்னத்தை சொன்னா அவர் என்னத்தை சொல்றாருன்னு பாருங்க. ஜஸ்ட் ஈட் நம்ம ஊர்ல அது என்னது ஜொமாட்டோ இது மாதிரி இருக்க மாதிரி இங்க ஜஸ்ட் ஈட்.
சரி, நான் மேக்கப்லாம் போட்டுக்கிறேன். ஆம்பளைங்க இப்படி கட்டத்தில் வந்து மேக்கப்புகளை போட்டுக்கிட்டா தான் ஆம்பளைங்க லைஃப் வந்து இன்றைக்கி அவ்வளோ பிஸியான லைஃபாக இருக்குது.
பொம்பளைங்களை பிஸி இல்லை.
இல்லை இல்லை, பொம்பளைங்களை நான் தப்பு சொல்லலை. ஆனாலும் வந்து
அது என்னத்தை நீங்கள் போடுறீங்க பாப்பா? மூஞ்சிக்கு மூஞ்சிக்கு என்ன போடுறீங்க பாப்பா?
ஆ நிவ்யா.
ஓ, அது
நிவ்யாவுக்கு இது வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுன்ட்டு நினைக்காதீங்க.
ஆமாம், இவர் அட்வர்டைஸ்மெண்ட்டு கொடுத்து தான் அங்கே இது பண்ண வேண்டியது இருக்குது.
நம்ம முகத்தை காமிச்சு தான் அங்கே வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் போகுதுன்னு இல்லை.
இருங்க இருங்க, நான் பார்த்துட்டு வரேன்.
இது வேணுமா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெரைட்டி சில்க் ஹவுஸ். இங்கே பாருங்கள், இங்கே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் என்ன விலைன்னு தெரியல. இதெல்லாம் இது நல்லா இருக்குதுல்ல இந்த மாதிரிப்பட்ட சாரீஸ்லாம்.
ஆ
பட் என்ன விலைன்னு தெரியல.
ஆமாம்.
70-80 பவுண்ட் இருக்குமா இருக்கும். வெயிட், இதெல்லாம் நல்லா இருக்குல்ல?
ம் ம் என்னடா பெட்ஷீட் போல் இருக்கு.
சூப்பராக இருக்குது.
ஆ
இது 100.
அப்படியா?
அதுனா அந்த 10,000 ரூபாய்.
ம். ஓ, இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கா?
உனக்கு எப்படி இருக்குன்னு தெரில.
அங்கே வந்து ஆனால் நல்ல சாரீஸ்லாம் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கத்த கட்டான் இருந்துச்சு இது சாரீஸ்லாம்.
இங்கே பாருங்க, தூய Tamil பேர்களை பாருங்க. எங்கள் ஊரில் அவள் அற்றையர்.
எங்கே பேர் Tamil பேர்? சரி வாங்க அத்தை, வாங்க.
ஆ ஆ எது?
20 பவுண்டுக்கு 20 பவுண்டுனா 2000 ரூபாயா?
ஆமாம்.
2000 ரூபாய்க்கு சாரியை பாருங்கள், சூப்பராக இருக்கலாம். நான் அவங்ககிட்ட போய் கேட்குறேன் நல்ல Saree இருக்கான்னு.
அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ரிகம பத சானித பமகரி ஈசா சகரிகசா.
இதயங்கள் இணைந்திட, இல்வாழ்க்கை அமைந்திட, bestmarriagematch.com.
உலக தமிழர்களின் திருமண உறவு பாலம் bestmarriagematch.com online matrimonial service. இன்றே இலவசமாக பதிந்து உள்நாடு மற்றும் வெளிநாட்டில் உங்களோடு சங்கமிக்க காத்திருக்கும் பொருத்தமான வாழ்க்கை துணையை கைப்பிடிப்பீர்.
எனக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வாங்கணும் சேலை, அதுக்கு தான் நான் பார்க்க வந்தேன்.
சரிங்க.
இது எப்படி இருக்குது? இது நல்லா இருக்கா?
டிஃப்ரெண்ட் கலர்கள் இருக்குது.
இது நல்லா இருக்கா?
ஆ
இது வந்து இது என்ன விலை?
இது வந்து 25.
25 பவுண்ட்ஸ்க்கு சேலையை பாருங்கள். London மாநகரத்தில் 25 பவுண்ட்ஸ்க்கு சேலையை பாருங்கள் மக்களே. ஓ, இங்கே பாருங்க, இது கூட நான் இதுவே சூப்பராக இருக்குல்ல அது.
லைட் கலர் இது.
ஆ ஆக்சுவலாக அது நினச்சேன் அந்த கலரில் இருந்தால் நல்லா இருக்கும்னா.
ஒவ்வொரு டைம் நீங்க பிங்க் தானே பேட்டி இல்லை வச்சு போயிடுங்க.
ஆமாம், இது சின்ன Saree மாதிரி இருக்குது.
சாரி தானே உண்டு.
எப்படி இருக்குது இது?
ஆ
நல்லா இருக்கா?
இந்த நல்லா இருக்கு, நடிகை போல இருக்கு.
சிரிக்கார் ஒரு மாதிரி. இருங்க இருங்க இருங்க,
இது இது என்ன சேலை?
இதனுடைய ப்ளவுஸு காணிங்க பார்ப்போம்.
இது குவாலிட்டி என்ன அது?
இது வந்து பட்டு சாரி மாதிரி சில்க்ல டாப்ஸு.
சாஃப்ட் சில்கா.
இது எப்படி இருக்குது?
ம், இது ஸ்டைலாக இருக்கு. இது நீங்கள் காஞ்சிபுரத்தில் எடுத்தேல, அது போல் இருக்குது.
இது காஞ்சிபுரம்,
பட்டா.
காஞ்சிபுரம் பட்டு.
இது என்ன தங்க கடையா?
ஓ, இது ஹெட் பீஸாக வரும். இது வந்து ப்ளவுஸ், இது வந்து Saree
இந்தா இருக்கு பாருங்க ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. அக்கா நிறைய சாரீஸ் காமிச்சாங்க, சூப்பர் சூப்பராக இருக்குதுங்க சாரீஸ். பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாம் அடிப்படியாக இருக்குதுங்க பாருங்க. இந்த ரொம்ப thanks எங்களுக்கு எல்லாம் காமிச்சது.
நெக்ஸ்ட் டைம் வாங்குவோம்.
அது பாருங்க ஆப்போசிட்ல தங்க நகை கடையே இருக்குது. இங்கே பாருங்க ஜிமிக்கி எல்லாம் எவ்வளோ அழகா இருக்குன்னு, செம்மையா இருக்குல்ல, சூப்பராக இருக்கு.
ஓகே.
ஓகே, thank you, தேங்க்யூவா. இங்கே பாருங்க சின்ன பிள்ளைகளோட உடுப்புகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்தியாவில் கூட இப்படி கிடைக்காது போல இந்த உடுப்புகள்லாம். வெறும் 25 பவுண்டு தான். எல்லாம் சூரத்துலேருந்து இங்கே கொண்டு வந்து அள்ளி கொண்டு போட்டுருது கேட்டிங்களா.
இல்லை, ரோட்டு மேலே ரோட்டு கடை.
அதெல்லாம் பிரித்து கொடுத்துருக்குது. எப்படின்னா தமிழ்காரங்களுக்கு ஹிந்திக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லி பிரித்து கொடுத்துருக்குது. அதாங்க இந்த எக்குவாலா. இங்கே பாருங்க 8 பவுண்டு சாரி, வெறும் 8 பவுண்டு தான். சூப்பராக இருக்குது. 8-10 பவுண்டு இது. ஆனால் இதெல்லாம் இந்த நார்த் இந்தியன் ஸ்டைலாம். 8 பவுண்டுனா என்னது?
800 ரூவா.
800 ரூபா, வெறும் 800 ரூபா.
ம்
இதெல்லாம் நெட்டட் சாரீஸ், நெட் சாரீஸ் சூப்பராக இருக்குல்ல. இது வெறும் 28 பவுண்டு, ரொம்ப நல்லா இருக்குது.
ம்
இதெல்லாம் ஊரில் கூட இப்படி கிடைக்காதுங்க. எனக்கு நெட் சாரி கொசு வலையாக கூட நீங்கள் யூஸ் பண்ண இவரு இங்கே ஏன் மக்களே வெறும் 6 பவுண்டு.
கொசு வலையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். <laughs> இல்லை, பார்க்கப்பா அப்படி தான் இருக்கு பாரு. <laughs>
அக்காளு கண்டில் படுகிறதெல்லாம் கொஞ்சம் சீப்பானது தான்.
ஆ,
இங்கெல்லாம் இருக்கு பாருங்க.
இல்லை, 10 பவுண்டு 12 பவுண்டு குவிஞ்சு கிடக்குதுன்னா.
ஏ இதுன்னு நல்லா இருக்கு. ஹலோ, என்ன சாரி வந்து குமிஞ்சு கிடக்குது.
ம்,
ம், வெறும் நான் 64 பவுண்டு.
குவாலிட்டி.
பட் அது நல்லா இருக்குது பாருங்க.
ம்
94 பவுண்ட்ஸ். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு,
ம், நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு.
இந்த சாரி நல்லா இருக்கு பாருங்க.
ஆ, இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்குல்ல?
எவ்வளவு?
62. அதே பட்டு சாரி. இது நல்லா இருக்கு பாரு. 16. இதெல்லாம் 40 பவுண்டு, 50 பவுண்டு. இது நல்லா இருக்குது பாரு. இது நல்லா இருக்குல்ல?
ம்
இதுதான் நான் இப்போ எடுத்திருக்கேன். இப்போ போய் வெனிசன்ஸில் இவ்வளோ ரூபாயும் கொண்டு எடுத்துட்டேன். ஆனால் இது ஓகேன்னு நீங்கள் சொல்லுங்க. ஓகேன்னு இல்லை, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இப்போ எடுத்தனால நல்லா இருக்கு. கொஞ்சம் கலர் கொஞ்சம் லைட் கலர் தான். எனக்கு இப்படி கலர் இல்லை. வடிவு பாருங்க.
Nice colour.
நைஸ். ஆ பார் சொல்லிட்டார் பார், நைஸ் கலர்னு.
ஓகே.
அதை அதுக்குள்ள இது அவங்க கொடுத்தாங்க.
அக்காவுக்கு எடுப்பாக இருக்குமா?
அக்காவுக்கு இப்போ சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குமா அக்கா. ஓகே, பியோ டெய்லர்ஸில் தான் நின்றுட்டு இருக்கிறோங்க கேட்டிங்களா. நான் சேலை எவ்வளோ எவ்வளோ நேரம் ஓடி பிடிச்சி, ஐயோ இங்கே London இல் இல்லாத சேலை கிடையாது. இலங்கையிலையும் இந்தியாவிலையும் இவ்வளோ சேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் கொண்டு London இல் கொண்டு தள்ளிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன பழைய அளவு தானே?
13.
டெய்லர் என்ன சொல்லிட்டாரு.
13.5, 13.5 அப்படின்னா நான் கம்மியாக இருக்கேன்.
ஓ.
ஓ ப்ரூஃப் எல்லாரும் குண்டு வச்சுட்டு போகிறேன், குண்டு வச்சுட்டு போகிறாங்க. டெய்லர்கிட்ட வந்து அளந்து பார்த்தா எல்லாமே வந்து கம்மியாக இருக்குதுக்கா அவங்களுக்கு. எல்லாம் அரை இன்ச்சு கம்மியாயிட்டுங்க கண்ணு. நான் போய் சொல்லலாம், அவருக்கு அது சாட்சி ரெண்டு பேர் இருக்கிறாங்க, டெய்லர் அக்காவும் அண்ணாவும். ஓகே, பியோ டெய்லர்ஸ் அவர் நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. அப்படி தானே உங்களை யூரோப் முழுவதும் இவர் ஃபேமஸ். இத்தாலியில இருந்தெல்லாம் அனுப்புறாங்க.
ஸோ அவார்டுக்காக அன்னையில் தைக்க வந்திருக்கேன்.
ஆமாம், அவார்டுக்காக தான்.
ம்
அப்போ இது நல்லா இருக்கும் தானே? நல்லா இருக்கும். எல்லாம் பார்த்தீங்கன்னா மல்டி இதுதான். இங்கே பாருங்க, அவங்களே இங்கே ரெடிமேட் ப்ளவுஸும் இங்கே விற்கிறாங்க. இங்கே வந்து அண்ணன்ட்ட ப்ளவுஸு தைக்க கொடுக்கலன்னா அவர்கிட்ட கோவப்பட்டீங்கன்னா நீங்கள் ரெடிமேட் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு போயிடலாம். அருமையாக இருக்கு, அடிப்படியாக இருக்குது.
ம் ஓகேண்ணா, பாய்.
சூப்பர். Okay, bye. நம்ம ஊர் நல்லிய பாருங்க, இங்கே இடம் மாற்றிட்டாங்க. இப்போ முந்தி முன்னால் இருந்தது இந்த கடையோட, இப்போ வந்து இங்கே. ஹலோ, மாங்காய் வாங்கிட்டு போகலாமா?
ஆ என்ன
கொஞ்சம் சூடு கம்மி. மசாலா சாயில.
சூடு கம்மி?
இப்போ அடுத்த பாருங்க, ஊர் ஐட்டம் அப்படி வரும் பாருங்க. என்னக்கா ஒரே இந்தியாவே காணிச்சிட்டு இருக்கீங்க. London லாம் இனி இந்தியா தான். வரட்டு ஃபுட்டு வரட்டு, நான் காணிக்க அசந்து போயிடுவாங்க.
ம்
பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க, ஹக்கா நூடுல்ஸ். ஐயோ, நான் சொன்னேன்ல, இனி London ஏக்கா எங்களுக்கு London இல் ஹிஸ்டாரிக் பிளேஸ்லாம் எடுத்து போடுங்கன்னு சொல்லாங்க. இதுதான் ஹிஸ்டாரிக் பிளேஸ் கேட்டிங்களா?
London இல் வந்து லார்ட் லபுக்கு தாஸ் போகக்கூடிய இடங்கள்லாம் இருக்குது. ஆனால் இதுதான் நமக்கு வந்து ஒரு கிக்கப் கொடுக்கக்கூடிய இடம், அப்படிதானே? எப்படி இருக்கு?
கிக்கு பயங்கர பயங்கர சூப்பர்.
ஆ
பயங்கர டேஸ்ட்டாக இருக்கு.
ஓ, பார்க்குறதுக்கே எப்படி மதி மயங்கி போய் இருக்கேன் நான். இப்போ தான் எனக்கு சத்தமே வருது இதை பார்த்தவன்.
<laughs> ம், நல்ல டேஸ்ட். இங்கே பாருங்க மக்களே, முட்டை பப்ஸ், முட்டை பப்ஸை பாருங்க. ஹா, அடிப்பொலியாக இருக்குது. முட்டை பப்ஸுக்கு சட்னி அண்ட் இது என்னது, கமச்சப், கெச்சப்.
ம்.
சூப்பராக இருக்குல்ல? Thank you.
Thank you.
இந்த கடையில் எப்படின்னா முட்டையில எல்லாம் கிடைக்கும். முட்டை ஐட்டங்கள் எல்லாமே கிடைக்கும்.
ம்.
ஆம்லெட்டு, பாயில்டு எக்கு, பப்ஸு, வேறு என்னென்னலாம் முட்டையில் உண்டு இது கிடைக்கும். இந்த முட்டைக்குன்னே உள்ள கடை இந்த கடை. எக்கு வாலா இதுக்கு பேர், இந்த கடைக்கு பேர். நல்ல டேஸ்ட்டு கேட்டிங்களா? ம்
பின்னாடி பஸ்ஸு போகுது, மக்கள் எல்லாம் போகிறாங்க.
ம் ம்
சும்மா கஜ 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 கஜான்னு இருக்குது. நம்ம ஊரில் பஜ்ஜி கடையில் சாப்பிட்டா அப்படி இருக்குது.
சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கா?
ம் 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 திருப்தியாக சாப்பிட்டாச்சு. இது இனி வந்து போக வேண்டியதா. ஸ்நாக்ஸ் இது, சாப்பாடு இல்லை, ஸ்நாக்ஸ். என்ன திருப்தியாக சாப்பிட்டுட்டு நீட்டாக இப்போ போகிறேன்.
தட்டை எப்படி காலியாகிடுச்சு பாருங்க. சாயோட அந்த குளிருக்கு வெளியே லேசாக மழைக்கு அதுக்கும் அப்படி இந்த பாட்டுகளை கேட்டுக்கிட்டு அப்படி கஜ கஜ கஜன்னு ஒரு எனக்கு வந்து பழனியில் இருக்குமாங்க பஸ் பாரு அப்படி போகுது.
செமையா. ஆ ஆ
பழனியில் பள்ளியில் இருக்கிறவங்களுக்கு இப்பவும் இருக்கான்னு தெரில.
ம்
சாமி தேட்டர்னு ஒரு தேட்டர் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் ரோடு, அந்த ரோட்டு எண்டில் பஜ்ஜி கடை இருக்கும்.
ஆ ஆ
இதே இதில் தான் இருக்கும். அங்கே எதுவும் இல்லை, ரெண்டு பஜ்ஜி சட்னி, தேங்காய் சட்னி ஒரு சட்னி கொடுப்பாங்க.
வரும் பஜ்ஜி.
அது ஒன்று தான் பிஸ்கட் டீ.
ஆ
ஆடா டா அப்போ 25 பைசா.
ம்
ஒரு ரூபா இருந்தால் நான் என்னோடய ஃப்ரெண்டு
நான் தொடங்கிட்டார் அந்த காலத்து கதையெல்லாம். எனக்கு கிளம்புகேனா.
ஜான் இப்போ ஃபாதராக இருக்கார். ரெண்டு பேரும் ஒரு ரூபாயை கையில் எடுத்துக்கிட்டு லுங்கியை கட்டிட்டு போய் அப்படியே அந்த பஜ்ஜி அதையும் சாப்பிட்டுக்கிட்டு 50 50 பைசா ரெண்டு பேரும் திருப்தியாக வருவோம்ப்பா. அந்த ஃபீல் வந்து இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்குது.
கிடைச்சிருக்கு அப்படியா? ஓகே, வாங்க போகலாம்.
ஓகே போவோம்.
மோந்திரியா?
போமா, கொஞ்சம் தெரியுது.
ஆ, கொஞ்சம் தெரியும்.
லைட் வைக்கணுமா? ஆ, லைட் வச்சுக்குவா.
ஆ, முடிஞ்சிச்சு ஷாப்பிங்
ஷாப்பிங்கு டிஃபனு எல்லாம் முடிஞ்சது.
எல்லாம் முடிஞ்சுது. ஒரு சேலை வாங்குறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிருக்குது. 10 கடை ஏறி இறங்க வேண்டியதாக இருக்குது. அப்போ தான் ஒரு சேலையை வந்து வாங்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே.
என்ன என்ன இது வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, ஒரு உலகத்தில் எங்கே போனாலும் இதுதான். அது சேலை வாங்க போகிறாலும் இதுதான் வந்து இது. ஏன்னா ஒன்று எடுத்து வச்சா ஐயோ அடுத்தவங்க கையில் உள்ளது ஐயோ அது நல்லா இருக்குது, இன்னொருத்தவங்க கையில் உள்ளது இது நல்லா இருக்குது. நம்ம கையில் இருக்கிறத விட மற்றவங்க கையில் இருக்கிறது எல்லாமே நல்லா அழகாக தெரியும். அதுதான் வந்து சேலை வாங்குறதுல இது பார்த்தீங்கன்னா.
ஆ அது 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 ஓகே. அதெல்லாம் அதுக்கு பின்னாடி போகிற புருஷனுடைய நிலைமையை வந்து என்ன ஒரு சைடில் யோசித்து பார்க்கணும்.
ஆண்டவரே ஏசப்பா. ஆக்சுவலி நான் இப்ப சொல்ல வந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம இது அந்த காய்கறி இதே ஏரியால தான் போய் காய்கறி வாங்கி வீடியோ போட்டிருந்தோம்.
ஆ.
அதுல வந்து இங்க எவ்வளவு விலைகள் எவ்வளவு கூடுதலா இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அப்ப நிறைய பேர் அதுல வந்து அப்படின்னா நீங்க உடனே நீங்க வந்துருங்க பாப்போம் தமிழ்நாட்டுக்கு, இல்லைன்னா உடனே கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியதுதானே, அங்கேயே இருக்கிறீங்க. அப்படி இல்ல, ஒரு இடத்துல வந்து விலை கூடிட்டு, ஒரு இடத்துல வந்து கொஞ்சம், ஒரு இடத்துல இல்ல, உலகம் எங்குமே இன்னைக்கு இதுதான், விலைகள் எல்லாம் கூடிக்கிட்டு போகுது. ஒரு பர்சன்டேஜ் ஆள்கள்கிட்ட மட்டும்தான் காசு தேங்கி கிடக்குது. மிச்சம் நாம எல்லார்கிட்டையும் நம்ம நினைப்போம், இவங்க London ல இருக்கிறாங்க, இவங்க அந்த வேலை பார்க்குறாங்க, இந்த வேலை பார்க்குறாங்க, அப்படி ஏர்ன் பண்றாங்க, இப்படி ஏர்ன் பண்றாங்கன்னு. ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து ஒரு ஒரு செலவு. ஒரு நாட்டுல வந்து திங்ஸ் அந்த அளவுக்கு செலவு இல்லாம இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு வந்து சேலரி இல்லாம இருக்கும். சேலரி கூடுன நாடுகள்ல வந்து டாக்ஸ் நிறைய இருக்கும். எல்லாருமே at the end of the day நம்ம எல்லாருமே அடிமட்ட மக்கள் தான் கேட்டீங்களா. அந்த அம்பானி அதானி அந்த ஸ்டேஜில் நான் பேரை மென்ஷன் பண்றேன்னு நினைக்காதீங்க, ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். அந்த ஸ்டேஜ்ல உள்ளவங்க மட்டும்தான் இதுல வந்து இப்ப தாக்கு பிடிச்சு நிக்க முடியுது. மத்த நம்ம எல்லாருமே அவங்களுமே ஹார்ட் ஒர்க் தான் பண்ணணும், பட் இருந்தாலும் சொல்றேன், மத்த எல்லாருமே உருண்டு புரண்டு வர வேண்டியதா இருக்குது. அதுல ஒருத்தர் போய் 1 கோடி கார் வாங்குறப்பு அப்படின்னு, ஆமாப்பு நீ பார்த்தப்பு நான் ஒரு காரை காணிச்சேன், அதுக்கு ஒரு கார் வாங்குறதெல்லாம் அது நம்ம ஓ நீங்க வந்து 20 வருஷம் அங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து மாசத்துக்கு வந்து ஒரு குரோசரி கூட உங்களுக்கு வந்து செலவு பண்ண முடியலையா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படி நான் சொல்லல, அப்படி இருந்தா உலகத்துல யாருமே வாழ்க்கை நடத்த முடியாது. நம்ம வாங்க சம்பளம், நம்ம வேலை பார்க்குறோம், நம்ம ஒரு சம்பளத்தை வாங்க, நம்ம சாப்பிடுவோம், போகும், அதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. ஆனாலும் இன்னைக்கு இப்படி எல்லாம் சொல்றது எப்படி தெரியுமா, பெரிய பணக்காரர்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி இருந்து எனக்கு பாக்கிறதுக்கு. அவங்கெல்லாம் என்னடா உங்களுக்கு தந்து வச்சிருக்காங்க.
இல்ல, அதெல்லாம் கொஞ்சம் உன்னிப்பா கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம்னு சொன்னா, கொஞ்ச நாள் மிகப்பெரிய புரட்சி வந்து துவங்க போகுது.
அது இன்னும் ஒரு கூடிய சீக்கிரத்துல அந்த புரட்சி வரும். ஏன்னா நம்ம உழைக்கிறோம், நம்ம வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கோம். ஆனா நம்மளால வந்து ரொம்ப அளவுக்குலாம் நம்மளால வந்து என்ஜாய் பண்ண முடியல. ஒரு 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 கட்டத்துக்கு மேல இருக்கிறவங்க எவ்வளவெல்லாம் என்ஜாய் பண்றாங்க லைஃப, நம்மளால அவ்வளவு என்ஜாய் பண்ண முடியுதா?
ஆ.
ஒரு சாப்பாட்டுக்கும் இதுக்கும் அதுக்கும் தான் ஓடிக்கிட்டு கிடக்கும். ஒரு காருக்கும் ஒரு வீட்டுக்கும். இப்போ ஒரு காரும் ஒரு வீடும் வச்சிருக்கிறது என்ன பெரிய இதா? அவனை கம்பேர் பண்ணும்போது அவ்வளோ பெரிய மல்டி பில்லியனர் கணக்குல வச்சிருக்கான். அவனுக்கு அவ்வளோ காசு தேவையில்லை. எல்லாருக்குமே வந்து அது வந்து சேரக்கூடிய காசு. ஒரு ஆள் கையில தேங்கி நிற்கும் போது அதான் எனக்கெல்லாம் கோவம் வர்றது. இதெல்லாம் பார்த்தா எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சு பொழைச்சு நீங்க அப்படி கமெண்ட் போடுறவங்களா நீங்க கஷ்டப்பட்டீங்களோ என்னவோ தெரியல. நான் என் லைஃப்ல காலையில 6, 5:30க்கு எழும்புனா ராத்திரி தூங்குறது வரை கஷ்டம் தான் கேட்டீங்களா. சாதாரண கஷ்டம் இல்லை. உருண்டு புரண்டு உருண்டு புரண்டு பலருக்கும் கூனி குறுகி இப்படிதான் நம்ம வந்து ஒரு வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறோம். அதனால வந்து நம்ம வந்து இந்த உலக நாடுகள்ல வந்து விலை கூடுதுன்னா அதை சொல்றதுக்கு வந்து தயங்க கூடாது.
இதை வச்சுட்டு சமாளிச்சு வாழணும். ஒருத்தர் எழுதியிருக்காரு, உங்களுக்கு வந்து ஃபைனான்சியல் டிசிப்ளின் இருக்கான்னு. என்னப்பா இது ஃபைனான்சியல் டிசிப்ளினுக்கும் இதுக்கும் என்ன இது இருக்குது? நான் இவ்வளவு உழைக்கிறேன், எனக்கு சம்பாத்தியம் போதல, இந்த விலையெல்லாம் விலைவாசிலாம் கூடி கிடக்குது, கவர்மெண்ட் இதை பார்க்கணும், இதுக்கான இது செய்யணும்னு நம்ம சொல்லியாச்சுன்னா அவங்க டிசிப்ளினை கொண்டு இது பண்றாங்க. அதாவது நம்ம அடங்கி போயிடுறோம் அவங்க சொல்றதுக்கு எல்லாம்.
அதாவது இந்த விலை ஆ. இல்ல, இல்ல, இல்ல. இந்த விலைவாசிக்கு பின்னாடி உள்ள எக்ஸ்ப்ளாய்டேஷன உலகம் ஃபுல்லா எல்லாம் வந்து ஃபீல் பண்ணி அதுக்கு ஏத்தாப்படி மக்கள் நடவடிக்கை எடுக்கணும்.
எடுக்கணும், அதை உணரணும்.
மொத அத உணரணும். இது எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, இந்தியாவுல இருந்தாலும் சரி, உலகத்துல எங்க இருந்தாலும் சரி.
அது நீங்க ஆப்பிரிக்கால இருந்தாலும் சரி, நீங்க சோமாலியால இருந்தாலும் சரி, இந்தியால இருந்தாலும் சரி, அமெரிக்கால இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, இது மக்கள் உணரணும்.
ஆ. நம்மலாம் வந்து ஒரு ட்ராப்ல மாட்டிட்டு இருக்கோம்.
என்னடா என்னடா இவ்வளவு நம்ம வந்து கஷ்டப்படுறோம், ஆனா நமக்கு கடைசியில கையில தங்குது ஒண்ணுமே இல்லையே. இதுக்கு வந்து நம்ம இது பண்ணணும்.
ஆ.
அப்ப இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்லாம் இப்படிதான் வந்தது. இது அப்படி இல்லை. உனக்கு டிசிப்ளின் வேணும், அங்கே டிசிப்ளின் வேணும், இங்க டிசிப்ளின் இல்லாமல் அங்க யாரும் இருக்கலாங்க. வரக்கூடிய காசுக்கு தான் அது கொஞ்சம் கூடுதலா வேணா எல்லாரும் செலவு பண்ணலாமா இருக்கு. யார் என்ன மட்டும் நான் சொல்லல, எல்லாருமே அவங்கவுங்க ஒரு டிசிப்ளின்ல தான் இருப்பாங்க. வர கையில 10,000 ரூபா வந்துச்சுன்னா 10,000 ரூபாய்க்கு அவங்க ஒரு ஒரு வீடுகள்லையும் வந்து இது போட்டு வச்சிருப்பாங்க. அவங்கவுங்க நிலைக்கு அவங்க போட்டு வச்சிருப்பாங்க. அதை நான் சொல்ல வந்தது அதுதான்.
அதாவது ஒரு அதான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் வந்து, இப்ப காலையில எந்திரிச்சதும் குருவிகள், பறவைகள்லாம் போய் சாப்பிடுது.
ம் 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 ம்.
டிஃபன் சாப்பிடுது காலையில. அப்புறம் மத்தியானம் லஞ்ச் சாப்பிடுது. அப்புறம் இடையில சாப்பிடுது. நைட்டு சாப்பிடுது, தூங்க போகுது. இதே போல தான் ஒவ்வொரு மனுஷனும் உலகத்துல இருக்கவனுக்கு அவன் வேலை செஞ்சாலும் செய்யாட்டாலும் கூட அவனுக்கு உணவு கிடைக்க வேண்டும். அந்த நிலவுல சோர்சஸ் இருக்குது நம்ம நாட்டுல.
நம்ம நாட்டுல இல்ல, உலகத்துல எல்லா இடத்துலயும் உலகத்துல எல்லார்ட்டையுமே அந்த சோர்சஸ் இருக்குது.
ஒரு நாட்டுல இல்ல, சாரி, உலகத்துல.
உலகத்துல வந்து இருக்குது அது. ஆனா இது வந்து மிகப்படியான அளவுக்கு அதிகமா ஒரு சில ஆட்கள்கிட்ட அது குவிஞ்சு கிடக்குது. நம்மள மாதிரிப்பட்ட ஆட்கள் நம்ம இப்படி ஒரு வீடியோ போட்டோம்னா அதுக்கு ஒண்ணு அதுக்கு வந்து இது ஒரு இதை சொல்லிட்டு who he who ஹின்னு அப்படியே ரொம்ப ரொம்ப அடிபடிஞ்சு அடிமைத்தனமா நம்ம போயிட்டு இருக்கோம். அதனாலதான் வந்து இந்த மாதிரிப்பட்ட ஒரு இதெல்லாம் வந்து இன்னமும் வந்து தலைவிரித்தாயிடுது. சரி, தயவு செஞ்சு நான் சொல்லதை கேளுங்க. என்ன
கேளுங்க. அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும் இதுல. இப்போ வந்து இலவசமா அதை கொடுக்குறாங்க, இது கொடுக்குறாங்க, சும்மா பாக்கெட்ல இருந்து யாரும் கொடுக்கறது இல்ல. 10 ரூபாய்க்கு இலவசம் இல்ல, 10 ரூபாய்க்கு இலவசம் போட்டுக்கிட்டு அவங்க ஆட்சியில வந்து ஜெயிச்சு அவன் 10,000 கோடின்னு இது பண்ணிக்கிறதுக்கு ட்ரிக்கு தான் அது.
எல்லா டாக்ஸ் மணி.
நீங்க ஓட்டுக்கு போட்டோம் 1000 ரூபாய் கொடுத்தா, 500 ரூபாய் கொடுத்தா ஓட்டை போட்டோம், அடுத்த வருஷம்லாம் ஓட்டை போ, அதுல எல்லாம் விழிப்பா இருக்கணும். இதெல்லாம் அடி அந்த ஆ.
இது ஓட்டுக்கா ஊர்ல ஓகே இலவசம். இந்த ஊர்ல இருந்து பெனிஃபிட் எல்லாத்துக்கும் பெனிஃபிட் தூக்கி கொடுக்குது.
ஆ. ஆ.
கொடுத்துட்டு கடைசியில வந்து ஐயோ ஆண்டவரே ஒண்ணு இல்லையே ஏசப்பான்னு சொல்லி இது பண்றது. <laughs> இந்த பெனிஃபிட் சிஸ்டம் இதெல்லாம் பெனிஃபிட் யாருக்கு தேவை? கண்டிப்பா டிசபிலிட்டி, ப்ராப்பரா டிசபிலிட்டி உள்ளவங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான். No problem. நாளைக்கே நான் இப்படி இருக்கேன், நாளைக்கே நானும் டிசேபிள் ஆகலாம். எல்லாம் அது கொடுக்க வேண்டியது. அதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான். ஆனா எல்லாருமே கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். எல்லாருமே இப்ப ஆல்மோஸ்ட் பெனிஃபிட்ஸ்ல போயிட்டு இருக்காங்கன்னு தான் இது. என்ன சொல்ல வரேன்னா, ஆச்சு பூச்சின்னு நான் சொல்ல வரல. நம்ம வந்து இந்த மாதிரி விழிப்புணர்வுகளோட போடும். எங்களுக்கு உடனே நீங்கள் நல்லாக போட்டிருக்கீங்கன்னு என்னைய பாராட்டி எப்பவுமே சொல்லணும்னு நான் சொல்லலை. இப்படி இப்போ கமெண்ட் போடுறவங்களாகட்டும், இல்லைன்னா இதை பற்றி நினைக்கிறவங்களாகட்டும், அது நினைக்கிறாங்களான்னு எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருந்து, என்னடா மனுஷன் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். அதான் நமக்குள்ளே நம்ம போட்டி போட்டுக்கூடாது. சாதாரண மனிதர்கள் நம்ம, நானும் சரிதான், நீ கமெண்ட் போடுறவங்க சரிதான், நான் என்ன பெரிய லார்டு லபக்கு தாசா கிடையாது. நம்ம எல்லாம் ஒரே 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 கேட்டகரியில் உள்ள ஆட்கள் தான். நமக்குள்ள நம்ம தான், நீ கார் வச்சிருக்கல, நீ வீடு வச்சிருக்கல, நீ 2 கோடிக்கு வாங்கல, 3 கோடிக்கு வாங்கல, அப்படி நமக்குள்ள நம்ம போடுறோம். நம்ம இதெல்லாம் வந்து 1% ஆட்கள் கையில மாட்டிக்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரிப்பட்ட அங்காங்க அங்காங்க இருந்து குரல் கொடுக்கும்போது கண்டிப்பா நம்ம அந்த ஒரு இதை பார்க்காட்டாலும் நம்ம பிள்ளைகள் இல்லைன்னா நம்ம பிள்ளைகளின் பிள்ளைகள் வந்து ஒரு சமத்துவத்தை பார்ப்பாங்க. அதுதான் இதனுடைய சாராம்சம். கேட்டீங்களா? <laughs> கொட்டி தீத்துட்டேன்னு நினைக்காங்க. என்ன செய்யுது?
விதைய இன்னைக்கு நம்ம ஓடுறோம், நாளைக்கு பழம் மறந்து ஒரு காலத்தில் பலன் கிடைக்கும்.
பல ஆமா, என்னைக்கோ ஒரு நாள் பண்ண அந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் தான் இன்னைக்கு நமக்கு கை கொடுத்துருக்கு. ஓகே, 8 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும், இடையில எத்தனை மணி நேரம் உங்களுக்கெல்லாம் வந்து என்னது பிரேக் இருக்கணும். அதுதான் நம்ம சொல்ல வரோம். ஓகே, இன்னைக்கு எல்லாம் சூப்பரா எங்களுடைய ஷாப்பிங்லாம் நடந்துச்சுது. அந்த Saree வாங்கினதுக்கு நல்ல ஒரு பாவாடை, உள்பாவாடை, அதுக்கப்புறம் வந்து லைனிங் துணியெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் டெய்லர்லாம் கொடுத்துட்டு இப்போ வந்துட்டோம். இப்போ வீட்டுக்கு போகிறோம். ஈவெண்ட்டுக்கு நான் அந்த Saree கட்டும்போது பாருங்க எப்படி இருக்குன்னு. இவர் ஒரு 2 மனசோடி தான் வாங்கினாரு. எனக்கு கொஞ்சம் நல்லா பிடிச்சிருந்துச்சு. Okay, let's go. Bye bye.
Okay, bye. கொஞ்சம் இந்த வீடியோக்கள் எல்லாம்
என்னது
ஷேர் பண்ணுங்க.
கொஞ்சம் இந்த வீடியோக்கெல்லாம் பார்த்து கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. என்ன உங்களுக்கு ஒரு வேளையில உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், பிடிக்காட்டாலும் ஷேர் பண்ணி விடுங்க. காசா பணமா ஒரு தட்டை தட்டு விடுங்க. கேட்டிங்களா? Okay, bye.